நண்பர்களே, easy maths and memory class.
Sir, சின்ன வயசுல இருந்து இந்த மேக்ஸ் அப்படின்னாலே ஒரு பதட்டம், பயம் எல்லாருக்குமே உள்ள இருக்கும்.
மேக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கலை. எனக்கு பார்த்தீங்கன்னா மோர் தென் 1 crore, 1 கோடி பேத்துக்கு மேலே சொல்லித்தரணும் லட்சியம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அபகஸ் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம், ஒரு 3 months 6 months.
ஓகே.
நண்பர்களே, easy maths and memory class 8 மணி நேர வகுப்பு பென்ட்ரைவ் மூலமாக இப்போ உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனது நண்பர் திரு விஜய் அவர்கள் easy maths and memory class அப்படின்னு ஒரு 5 நாள் வகுப்பு எடுத்தாருங்க.
நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து உனக்கு ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட்னா என்னப்பா அப்படின்னு கேட்டா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மேக்ஸ் அப்படிங்கிறது. அந்த ஒரு மேக்ஸையே ஈஸியா கத்துக்க முடியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இவரோட பேரு memory and easy maths Vijay. இது வரைக்கும் 72 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த விஷயத்தை அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் பார்க்க போறோம். அந்த மேக்ஸை கஷ்டமா இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எப்படி ஈஸியா கத்துக்கலாம் அப்படின்றத அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
Okay sir. Sir, சின்ன வயசுல இருந்து இந்த மேக்ஸ் அப்படின்னாலே ஒரு பதட்டம், பயம் எல்லாருக்குமே உள்ள இருக்கும். அது வந்து மேக்ஸ்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க அதை ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அது எப்படி சார்?
மேக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கலை. கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா போதுங்க. மற்ற சப்ஜெக்ட் கம்பேர் பண்ணும்போது எவ்ரி இயர் மேக்ஸில் சென்டம் அதிகமாக இருக்கும். என்ன ரீசன்னா மற்ற சப்ஜெக்டான தியரி மக்கப் பண்ணணும். மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா போதும், ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அது இப்போ சமீபத்தில் லாக்டவுன் ஆகி 1.5 இயர்ஸ் ஸ்கூல் கட் ஆனதுனால நிறைய குழந்தைங்க என்னதான் இருந்தாலும் ஆஃப்லைன் பெஸ்ட்டு, நேரடியாக படிக்கிறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மேக்ஸ் இறைவனோட அருளால் புதுசாக சில விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஃபிங்கர் மேக்ஸ், ஈஸி மேக்ஸ், கூடவே மெமரி பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, படிக்கிறது மறக்காமல் இருக்க என்ன பண்ணுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் டேரெக்டாகவும் போய் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸும் எடுத்துட்டு இருக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா மோர் தென் 1 crore, 1 கோடி பேத்துக்கு மேலே சொல்லித்தரணும் லட்சியம். இறைவனோட அருளாலையும் மோர் தென் 72 lakhs, 72 லட்சம் பேத்துக்கு மேலே சொல்லி கொடுத்துருக்கங்கிறத மனமகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேங்க.
எது சரியான பள்ளி, எது சரியான படிப்பு, இப்படி உங்களுக்கு கல்வி சம்பந்தமான எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் இது சம்பந்தமாக என்னை நேரில் பார்த்து நீங்கள் ஆலோசனை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஒரு வாய்ப்பு. டிசம்பர் மாதம் 23, 24 2 நாளில் ஆழியாறில் பொள்ளாச்சி பக்கத்தில் நான் ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. 2 நாள் வகுப்பு, ரெசிடென்சியல் கிளாஸ். விஜய் அப்படிங்கிறவர் மெமரி சம்மந்தப்பட்ட வகுப்பு எடுப்பார்.
சிரிப்பானந்தா அப்படிங்கிறவர் சிரிக்க வைப்பார். தாமரை செல்வன் அப்படிங்கிறவர் குழந்தைகளுக்கு ஓர்காமி கலை கற்றுக் கொடுப்பார். சுதாகர் அப்படிங்கிறவர் மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மண் பானை செய்வதையும் அங்கு உங்களுக்கு செய்து காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் ஃபயர் கேம்ப் அப்படின்னு வச்சு பறை மோளத்தோடு அங்கே வந்து எல்லாருமே நடனம் ஆடுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி பல்வேறு கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து நானும் அந்த 2 நாளில் கல்வி சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல் ஏற்படுத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் குழந்தைகளோட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். டிசம்பர் மாதம் 23, 24 பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் நீங்கள் குழந்தைகளோட வந்து நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக புக் செஞ்சுட்டு வரணும், பதிவு செஞ்சுட்டு வரணும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு தயவு செய்து வாங்க. அப்படி அந்த ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ண தெரியாதவங்க மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வகுப்புக்கு பதிவு செய்த நபர்கள் மட்டுமே வர வேண்டும்.
அதாவது மேக்ஸ்ல ஈஸியா நான் கத்துக்கிற ஏதோ ஒரு விஷயம் சொல்லி தர முடியுமா?
கண்டிப்பா சொல்லித்தரேன்.
ஓகே
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ 9 டேபிள் வந்து ஃபிங்கர்லேயே போட்டுடலாங்க. ஜஸ்ட் ஃபிங்கரை ஃபோல்டு பண்ணா போதும், ஆன்சர் கையில இருக்கும். இப்படி கை வச்சுக்கோங்க.
ஓகே.
ஒவ்வொரு ஃபிங்கருக்கும் நேம் வைக்கணும்.
ம்.
உங்க இடது கை கட்டை விரல்ல இருந்து பேர் வைக்க ஆரம்பிக்கணும்.
Okay.
Left hand thumb finger 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ எந்த நம்பரை 9ஆல மல்டிப்ளை பண்ண சொல்றாங்களோ, எந்த நம்பரை 9ஆல பெருக்க சொல்றாங்களோ அந்த நம்பரை மடக்குனா விட கையில இருக்கும். நான் ஏன் இங்கிலீஷ்லயே சொல்லி தமிழ்ல சொல்றேன்னா, நம்ம யூடியூப் சேனல் வந்து தமிழ் மீடியம் படிக்கிற குழந்தைகளும் பார்த்துட்டு இருக்காங்க, இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைகளும் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். ஓகே.
அதனால ரெண்டு கலந்து சொன்னா ஈஸியா இருக்கும்.
ம்.
இப்போ கையை சேர்த்து வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ எந்த நம்பரை 9ஆல பெருக்க சொல்றாங்களோ அந்த நம்பரை மடக்குனா ஆன்சர் கையில இருக்கும்.
ம்.
Permanent solution.
Okay.
இப்போ 3 into 9 சொன்னாங்கன்னா 1 2 3 தேர்ட் ஃபிங்கரை மட்டும் மடக்கிட்டு கையை பார்த்தீங்கன்னா ஆன்சர் கையில இருக்கும்.
ம். ம். ம்.
மடக்கிறதுக்கு முன்னாடி 2 ஆன்சரோட ஃபர்ஸ்ட் நம்பர், மடக்கிறதுக்கு அப்புறம் 7 ஆன்சரோட எண்டிங் நம்பர்.
ஓகே. ஆமா.
இப்போ 27, 3 9 27.
ம். ரைட்.
இப்போ 7 into 9 சொன்னாங்கன்னா செவன்த் ஃபிங்கர் மடக்கிக்கணும்.
ஓகே.
மடக்கிறதுக்கு முன்னாடி 6 ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும் 6, மடக்கிறதுக்கு அப்புறம் 3 செகண்ட் எழுதிக்கணும் 63, 7 9 63.
ம். ஓகே.
இதே மாதிரி 1 9 9, 2 9 18, 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9 54, 7 9 63, 8 9 sir 72, 9 9 sir 81, 10 9 sir மடக்கிறதுக்கு முன்னாடி 9, மடக்கிறதுக்கு அப்புறம் 0, 90.
90.
இது வந்து 9 டேபிளுங்க. இதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க 6 7 8 டேபிள்ல கொஞ்சம் சிரமப்படுறாங்க. இந்த 2 டேபிள் 3 டேபிள்ல டக்கு டக்குன்னு போட்டுறாங்க. ஆனா 6 7 8 டேபிள்னா கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அதுவும் முக்கியமா லாக்டவுனுக்கு அப்புறம் ரொம்பவே சிரமப்படுறாங்க.
ஆ.
அதுக்கு ஒரு சூப்பர் மெத்தட் இருக்குங்க.
ஓகே.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இப்ப பார்த்துடலாம்.
ம்.
இப்படி கை வச்சுட்டா 9 டேபிள் போடலாம், 9ஆம் வாய்ப்பாடு போடலாம்.
ம். ஓகே.
அதே கையை இப்படி வச்சுட்டா, கையை இப்படி ரயில்வே ட்ராக் மாதிரி குஜிக்கு குஜிக்கு கை வச்சுட்டா 6 7 8 9 10 டேபிள்ல போட்டுடலாம்.
ம். ம்.
இப்படி கை வச்சுட்டு 6, நீங்களும் கை வச்சுக்கோங்க.
ஓகே. ம். ஓகே.
6 7 8 9 10 பேர் வைக்கணும். இதுக்கு என்ன பேர் வச்சோமோ அதே பேர் இந்த கைக்கு வைக்கணும்.
ம்.
6 7 8 9 10. இப்போ 7 into 8 கேட்டாங்கன்னா ஒரு கையில 7 வரைக்கும் மடக்கணும்.
ஓகே.
6 7 7 வரைக்கும் மடக்கணும்.
ஓகே.
7 into 8 இன்னொரு கையில 8 வரைக்கும் மடக்கணும். Very good, super.
Okay.
அப்போ இப்போ எத்தனை ஃபிங்கர்ஸ் மடிக்கிருக்கோம்னா 5 ஃபிங்கர்ஸ் மடிக்கிருக்கோம்.
ம்.
டென்ஸா வச்சுக்கணும். 5னா 50, 4னா 40, 7னா 70.
ம். ஓகே.
இப்போ 5 ஃபிங்கர்ஸ் மடிக்கிறதுனால 50 இந்த மனசுல வச்சுக்கணும்.
ம்.
50.
ம்.
இப்போ last step, standing finger into standing finger.
Okay.
மடக்காத விரல்களையும் மடக்காத விரல்களையும் இன்டூ பண்ணி இது கூட பிளஸ் பண்ணா போதும்.
ம்.
இங்க 2, very good, super.
6.
2 3 sir 6, 50 plus 6 56, 7 8 sir 56.
Okay. 56. Okay.
இப்போ 6 into 8 கேட்டாங்கன்னா ஒரு கையில 6 வரைக்கும் மடக்கிக்கணும், ஒரு கையில 8 வரைக்கும் மடக்கிக்கணும்.
ஓகே. ம்.
டோட்டல் ஃபிங்கர்ஸ் 4, 4னா 40, 40 இந்த மனசுல வச்சுக்கணும்.
40.
2 into 4, 2 4 sir 8, 40 plus 8 48.
8. 40. 40. Yes.
இது வந்து மல்டிப்ளிகேஷனுக்கு போடுங்க.
ம்.
இதே அடிஷனுக்கு உங்களுக்கு தெரியாது இல்ல, இந்த 2 + 3, அதாவது 2 கூட்டல் 3, 3 கூட்டல் 4னா குழந்தைக்கு ஈஸியா போட்டுறாங்க.
ம். ம். ஓகே.
ஒரு கையில 2 கூட்டல் 3னா ஒரு கையில 2 வரல், ஒரு கையில 3, 2 3 5 போட்டுறாங்க.
ஓகே.
இதே 6 + 7, 8 + 9 கேட்டா இப்போல 6th 7th படிக்கிற குழந்தை கூட சில பேர் சிரமப்படுறாங்க.
ம்.
அதுக்கு இறைவனோட அருளால ஒரு சூப்பர் மெத்தட் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
என்னன்னா கை வந்து இது புல்லட் மாதிரி கை வச்சுக்கோங்க.
ஓகே.
ஓகே, புல்லட் கை. இப்போ கூட ஒரு பாட்டு பயங்கர ஹிட் ஆச்சு இல்லைங்களா?
ம். ஆமாம்.
ஓகே, அந்த come on baby let's go bullet super.
Bullet. Ah, right.
கை வச்சுட்டு சூப்பர் ஃபிங்கர் விட ஆரம்பிச்சுக்கோங்க.
Ah.
இது பேர் 6 7 8 9 10.
6.
இதுக்கு என்ன பேர் வச்சோமோ அதே பேர் இங்க 6 7 8 9 10. Okay, permanent solution. ஒவ்வொரு பேரண்ட்ஸ் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா நிரந்தர தீர்வு.
ம். ஓகே.
நான் ஒண்ணு கத்துக்கிட்டாலும் அது லைஃப் டைம் எனக்கு தீர்வா இருக்கணும்.
ம்.
அதுக்கு உண்டான தீர்வு அது.
ஓகே.
இது பொக்கிஷம் வரப்பிரசாதம்.
ம்.
இப்போ உங்ககிட்ட 6 + 7 என்ன கேட்டாங்கன்னா ஒரு கையில 6 வரைக்கும் விட்டுக்கணும். Very good, super.
okay.
இன்னொரு கையில 7 வரைக்கும் விட்டுக்கணும். அவ்வளோ ஆன்சர் வந்துச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ண, டோட்டல் எத்தனை ஃபிங்கர் இருக்குங்க?
3 30
3 ஃபிங்கர் இருக்கு. அதுக்கு 10 பிளஸ் பண்ணா 13.
30.
6 + 7 13. சாய் சூப்பரா ஒரு தடவை சொன்னா சூப்பரா லிசன் பண்ணி output சூப்பரா பண்றீங்க.
Okay okay.
7 + 8னா ஒரு கையில 7 வரைக்கும் விட்டுக்கணும், ஒரு கையில 8 வரைக்கும் விட்டுக்கணும்.
Okay.
இப்போ எத்தனை ஃபிங்கர்ஸ் டோட்டலா விட்டுருக்கோம்? 5.
5.
என்ன நம்பர் வருதோ அதுக்கு முன்னாடி 1 போட்டுக்கணும், அல்லது 10ஆல பிளஸ் பண்ணும். ரெண்டு ஒண்ணுதான்.
Okay.
5க்கு முன்னாடி 1 போட்டா 15, 5 10ஆல பிளஸ் பண்ணா 15.
50.
அப்போ 5 ஃபிங்கர் இருக்கு, முன்னாடி 1 போட்டா 15.
Okay okay.
7 + 8 15, 7 + 8 15.
50.
இப்போ சந்தோஷமான விஷயம் என்னன்னா, செக் பண்ணி பார்த்துட்டேன் எல்லாத்துக்கும் வருதுங்க. 8 + 9, ஒரு கையில 8, ஒரு கையில 9. இப்போ எத்தனை ஃபிங்கருங்க டோட்டலா இருக்கு? 7 7 இருக்கு.
டோட்டலாக 7
முன்னாடி 1 போட்டா 17, அவ்வளவுதான்.
17
8 + 9 17.
17.
டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இது வந்து ஃபிங்கர் மேக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே. இடத்துல பார்த்துருக்கேன். அதாவது இந்த அபாக்கஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஆமா,
அது வந்து எப்படின்னா டக்குன்னு இப்போ 7 into 8 நீங்க சொல்ற மாதிரி பண்ணா டக்குன்னு கையை ரெண்டையும் சின்ன பசங்களாம் வந்து உதற மாதிரி போவாங்க, டக்குன்னு ஆன்சர் சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலா அது அந்த டெக்னிக் தான் இதுவா இல்லை இது வேறையா சார்?
இல்ல டோட்டலா அது வேறங்க.
ஓகே.
அதாவது அது பாத்தீங்கன்னா அபேக்கஸ் பாத்தீங்கன்னா லாங் டேர்ம், ஒரு 3 months 6 months கத்துக்கிட்டு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணது வரும்.
ஓகே
இது வந்து இன்ஸ்டன்ட். இப்ப மக்களே அதான் விரும்புறாங்க, இந்த செகண்ட் நூடுல்ஸ் மாதிரி டக்குன்னு கத்துக்கணும்.
ஓகே ஓகே. இப்போ இந்த அபாக்கஸை விட இது ரொம்ப ஈஸின்னு நீங்க சொல்றீங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே
அபேக்கஸ்க்கு வந்து அந்த மணிச்சட்டில் தான் ஆரம்பிப்பாங்க.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் மணிச்சட்டை கொடுப்பாங்க, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் வருவாங்க. இது உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கத்துக்குவாங்க.
ஓகே சார். இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா இதை வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க மென்ஷன் பண்ணீங்க. அது எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அது பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியாது இல்லை, நம்ம எந்த ஃபீல்டுல டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்றோமோ அந்த ஃபீல்டு நம்ம ஷைன் ஆகும். நம்மளே அறியாம புது விஷயங்கள் கிரியேட் ஆகும். 9 டேபிள் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி கத்துக்கிட்டதுங்க. அப்ப நான் திங்க் பண்ணேன் 9 டேபிள் ஓகே, இதே ஏன் நம்ம 6 அடிஷன்ல வந்து 2 + 3 4 + 4லாம் இப்படி நம்ம சின்ன வயசுல மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 + 3 ஒரு கையில 2 ஃபிங்கர் விட்டுக்கணும், ஒரு கையில 3 ஃபிங்கர் விட்டுக்கணும், ரெண்டையும் சேர்த்து தான் 5. இதே 6 + 7 8 + 9னா குழந்தைங்க சிரமப்படுவாங்களே, அதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கொஞ்சம் திங்க் பண்ணும்போது திடீர்னு அந்த நானோதயம் மாதிரி பல்ப் எரிஞ்சது மாதிரி டக்குன்னு ஐடியா தோணுச்சு. சும்மா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன், கரெக்டா வந்துச்சுங்க ஆன்சர். 6 + 7 7 + 8 9 + 6. இங்கேயும் மோர் தென் 6 6 to 10. இந்த கையில 6 to 10 add பண்ண சொன்னா ஆன்சர் அக்யூரேட்டா வந்துச்சு. அப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை ஈஸியாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும்போது, இப்போ எனக்கு இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் உங்கள்கிட்ட வர்றாங்க நார்மலா. ஸோ இப்போ அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் எந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன்.
ஓகே
இது அவங்க ஃபிங்கர் டிப்ஸ் கொண்டு வந்துட்டாலே மற்ற டாபிக்ல அவங்க தூள் கலப்பிடுவாங்க. இந்த பேசிக் நிறைய பேர் தெரியாதனால தான் குழந்தை கொஞ்சம் பெருசாக பெருசாக நிறைய பேர் சிரமப்படுறாங்க.
ஓகே. Okay sir.
உங்களுக்கு தெரியாது இல்லை, மேத்தமெட்டிக்ஸ்ல இந்த 4 பேசிக் அரித்மெட்டிக்கல் ஆப்ரேஷன் 4 பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க அதை வச்சு அதை வச்சு அப்படி அழகாக சைன் ஆயிடுவாங்க.
Okay sir.
கூடவே மெமரி டிப்ஸும் சொல்லித்தரனால படிக்கிறது மறக்காம இருக்கிறதுக்கு சேர்த்து சொல்லித்தரும்போது குழந்தைகளுக்கு 2 கண்கள் மாதிரி, ஒரு கண்ணு மெமரி, இன்னொரு கண்ணு easy maths, அவங்க அழகாக கற்றுப்பாங்க.
Okay sir. இப்போ வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டை உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா, ஏன்னா ஒரு வெரி டேலண்டட் பர்சன், ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
Thank you.
ஸோ இப்போ ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டை கொண்டாந்து கொடுத்தா அவங்கள எவ்வளவு நாளுக்குள்ள உங்களை மாதிரி ட்ரெயின் பண்ணி மாற்ற முடியும்?
அது பார்த்தீங்கன்னா online class வந்து 5 days,
5 டேஸ்ல டோட்டலா ஒரு குழந்தைய அந்த அளவுக்கு நாலேஜோட மாற்றி.
5 hours step by ஸ்டெப்பாக இது பண்ணலாம்.
ஓகே
ஆஃப்லைன் கிளாஸாக இருந்தால் நேரடியாக பக்கத்துலேயே உட்காந்து சொல்லி தர மாதிரி ஒரு 5 ஹவர்ஸ். பேரண்ட்ஸ் கூட கூட இருக்கணும்.
ஓகே ஓகே.
ஏன்னா எதுவுமே அந்த கன்டினியூட்டி முக்கியங்க. இப்போ நான் சொல்லி கொடுக்குறத அவங்க வீட்டில் என்ன பண்ணணும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்
இப்போ இந்த ட்ரிக் நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, சும்மா ஜஸ்ட் கேட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடாம அவங்க செஞ்சு பார்க்கணும்.
ம்
அழகா சொல்லுவாங்க.
ம்
சென்சஸ் உறுப்புகள் அதிகமாக பயன்படுத்தும் போது சொல்லி கொடுக்குற விஷயம் மனசுல நல்லா பதியும்.
ம்
இப்போ இதை பார்த்துட்டு இருக்க யூடியூப் சேனல் குழந்தைங்க பேரண்ட்ஸு வெறுமனே பார்க்கறத விட அதை அவங்க மட்டும் நான் இப்போ சொல்லி கொடுத்து அவங்க செஞ்சு பார்த்துட்டாங்கன்னா அந்த மனசுல நல்லா பதிஞ்சிடும்.
ஓகே.
அதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு நாள் சண்டேவா டைம் இருக்கும்போது ஒரு 2 நிமிஷம் செஞ்சு பார்க்கும்போது அந்த விஷயம் மனசு நல்லா பதிஞ்சிடும். அதை விட பெஸ்ட்டு அந்த கத்துக்கிட்ட விஷயத்த சொல்லி கொடுக்கணும் மற்றவங்களுக்கு. ஒரு தடவை சொல்லி கொடுக்கறது 100 தடவை படிச்சது சமம்.
ம் ஓகே.
இப்ப நீங்க கத்துக்கிட்டதை நீங்க மற்றவங்க சொல்லி தரும்போது அந்த விஷயம் இன்னும் மனசுல ஆழமா பதியும்.
ஓகே.
அதான் நான் மெமரி டிப்ஸ்ல எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதான் எடுப்பேன்.
ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி டீச் டு ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க அப்படி சொல்லுவேன்.
ஓகே ஓகே. இப்போ வந்து ஈஸி மேக்ஸை பத்தி நிறைய எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துட்டீங்க. அந்த மெமரின்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல சார், ஸோ அந்த பாயிண்ட்ல என்ன விஷயங்கள் நீங்க செய்றீங்க?
ஓகே, மெமரி டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம்.
ஓகே
மெமரி டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ example linking method. First point வந்து டீச் டு ஃப்ரெண்ட்ஸ், கத்துக்கிறது மற்றவங்க சொல்லி கொடுத்தா மறக்காது. அதுவும் எக்ஸாம் ஹாலில் போய் சொல்லி கொடுத்துருக்கூடாது, மற்ற நேரத்தில் சொல்லி தரணும்.
ஓகே. ம்
செகண்ட் மெத்தட் அருமையான மெத்தட், லிங்கிங் மெத்தட்.
ம்
தெரியாத ஒண்ணு தெரிஞ்ச ஒண்ணு கூட கனெக்ட் பண்ணி படிச்சா மறக்காது. எக்ஸாம்பிள் எவரெஸ்டோட ஹைட், எவரெஸ்ட் ஹைட் அழகா சொல்லலாம், 8848 மீட்டர், 8848 மீட்டர். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 8 8 வச்சு போனா 4 8ல எவரெஸ்ட் போயிடலாம்.
ம் ம் ஓகே
8 8 வச்சு போனா 4 8ல எவரெஸ்ட் போயிடலாம். நம்ம குழந்தைகளுக்கு கத்துக்கிற குழந்தைங்க அவங்க சப்ஜெக்டுக்குள்ள இதை அப்ளை பண்ணும்போது அவங்க கிரியேட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமா ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர்ல படிக்கும்போது அழகா படிச்சுக்குவாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மேஜிக் மெமரி.
ஓகே. ம்
இதுல பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணும் இல்லை, என்ன ஒரு உள்ள ஒண்ணும் இல்லை.
ஓகே.
ஜஸ்ட் ஜூம் சொல்லுங்க,
ஜூம். ம் ஓகே.
சூப்பர். இப்போ பாத்தீங்கன்னா ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா தலைகளை குத்திடுவாங்க.
ஓகே.
அதை சொல்ல போறேன்.
அப்படியா? Okay okay. ஆ.
சில பேர் பார்த்தீங்கன்னா குத்துறதே வருஷத்துக்கு 2 தடவை, சுதந்திர தினம், குடியரசு தினம்.
ஓகே.
சில பேர் தலைகளை குத்திட்டு ஜெய் ஹிந்த் ஆத்தி எம்புட்டு பெரிய தப்பு. இது எப்படி ஈஸியா ஞாபகம் தொடர்பு படுத்தி படிச்சுக்கலாங்க.
ம்.
கல்யாணம், சீரு, ஃபங்க்ஷன்ல போனா சாப்பிட்ற கீழே என்ன விரிக்கிறாங்க?
ம்.
பச்சை வாழையில, கீழே பச்சை வாழையில, அதுக்கு மேல வெள்ளை சாப்பாடு சோறு போடுறாங்க, அதுக்கு மேல சுட சுட சாம்பார் ஊத்துறாங்க.
ஆமாம். ம்.
இப்ப ஞாபகத்தை கண்டிப்பா லைஃப் டைமும் அவங்க தலைகளை குத்த மாட்டாங்க. நடுவுல வந்து எத்தனை கோடுகள் இருக்கு? 24. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 24 hours per day, 24 lines in Indian national flag. தலைகளை குத்தக்கூடாது. தலைகளை குத்துனா என்ன அர்த்தம்னா சாம்பாரை கீழே ஊத்தி சாப்பாடை மேல போட்டு வாயில வச்சு முடிச்சுறாங்கன்னு அர்த்தம். இதுக்கு பேர் வந்து லிங்கிங் மெத்தட். இந்த மாதிரி மெமரிங்கிறது ஒரு அற்புதமான விஷயங்க.
ம். ஓகே.
ஞாபக சக்தி குறைவுல மேக்சிமம் யாரும் கிடையாது, கவன குறைவு தான் மறதிங்கிறோம்.
ம்.
நான் எல்லா கிளாஸ்லயும் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் 2 நிமிஷம் பொதுவா மறக்காம இருக்கிறதுக்கு டிப்ஸ் சொல்லி கொடுத்துருவேன்.
ஓகே.
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஜென்ரல் மெமரி டிப்ஸ். இப்போ பொதுவாக எதுக்காக மறக்கிறாங்கன்னா, உங்க லைஃப்ல நடந்திருந்தா கை தூக்குங்க, சரிங்களா?
ஓகே.
நான் பாயிண்ட் சொல்லிடுறேன். உங்க லைஃப்ல அல்லது உங்க பேரண்ட்ஸ் லைஃப்ல நடந்திருந்தா கை தூக்குங்க.
ஓகே. ம்.
சில டைம் என்ன பண்ணுவோம், நம்ம வண்டி சாவி வீட்டுல இருந்து கிளம்பும்போது சில டைம் வண்டி சாவி தேடுவோம், கரெக்ட்?
ஓகே. ம்.
ஓகேங்களா?
ஆ.
அப்போ இன்னில இருந்து நீங்க லைஃப் டைமும் வீட்டுல இருந்து கிளம்பும்போது எந்த பொருளும் தேடாம இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஐடியா.
ஓகே. ம்.
மொத்தம் 4 ஐடியா தான்.
ஓகே சார், இப்போதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
சூப்பர். ஃபர்ஸ்ட் ஐடியா என்னன்னாங்க,
ம்.
நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்க இது வரைக்கும் ஒரு நாளாவது நீங்க வெளியே கிளம்பும்போது ட்ரெஸ்ஸை தேடி இருக்கீங்களா? இல்ல.
ம்.
செப்பல் தேடி இருக்கீங்களா? இல்ல. என்ன காரணம்னா, அதுக்குன்னு பர்மனன்ட் பிளேஸ், ஒரு நிலையான ஒரு இடத்த ஒதுக்கிட்டீங்க. ட்ரெஸ்ன்னா பீரோல தான், செப்பல்னா வாசப்படியில தான். இதுல ஒரு சூப்பர் மெசேஜ் இருக்கு பாருங்க.
ம்.
நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளுக்கும் அதுக்குன்னு தனியா ஒரு பிளேஸை ஒதுக்கிட்டா ப்ராமிஸ வச்சிட மறக்க மாட்டோம். நிறைய பேர் சாவியை அழகா தேட மாட்டாங்க. என்ன காரணம்னா, சாவிக்குன்னு தனியா ஒரு பிளேஸ் ஒதுக்கியிருப்பாங்க. சட்டை மாற்ற ஆங்கர்லயே சாவிக்குன்னு தனியா ஒரு பிளேஸ் ஒதுக்கியிருப்பாங்க. சில பேர் ஏன் தேடுறாங்கன்னா, வைக்கிறது அப்படி, திங்கட்கிழமைனா இங்க, செவ்வாய்க்கிழமைனா அங்க, புதன்கிழமைனா எங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் அதுக்குன்னு ஒரு நிலையான ஒரு இடத்த ஒதுக்கிட்டா வச்சிட மறக்காது.
ஓ.
எக்ஸாம்பிள், மழை சமயத்துல நிறைய பேர் வீட்டுல இருந்து கிளம்பும்போது கொடையை தேடுவாங்க.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாள் கொடையை ஒவ்வொரு இடத்துல வைக்கிறாங்க. ஆனா சில பேர் அழகா கொடைக்குன்னு தனி பிளேஸ். அப்ப நம்மளும் இன்னில இருந்து இங்க பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பிளேஸ் ஒதுக்கிட்டா வச்சிட மறக்காது. செகண்ட் ஐடியா, பிளேஸ் ஒதுக்குனா மட்டும் பத்தாது, எடுத்த பொருளை அதே இடத்துல வச்சிடணும். இதை பண்ணாலே பாதி பிரச்சனை ஆகும்.
ஓகே.
எடுத்த பொருளை அதே பிளேஸ்ல வச்சிடணும்.
தேர்ட் ஐடியா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரூம்ல இருந்து வீட்டுல, இந்த ரூம்ல இருந்து பக்கத்து ரூம் போயிட்டு இப்ப எதுக்கு இங்க வந்தேன்னு யோசிப்பாங்க.
ம்.
சில பேர் அதையும் தாண்டி குளிப்பாங்க.
ம்.
குளிச்சு முடிச்சுட்டு முகத்துக்கு சோப் போட்டுனா இல்லையா வந்துருவாங்க, இன்னொரு தடவை சோப் போடுவாங்க.
ஓகே.
சில பேர் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டு இப்போதுக்கு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டுவாங்க. அவங்களுக்கும் மறதி கிடையாது, கவனக்குறைவு தான் மறதிங்கிறோம். இப்ப எக்ஸாம்பிள் பூட்டிட்டு சில பேர் பூட்டுனா இல்லையா வந்துடுவாங்க, மறுபடியும் போய் ரீசெக் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணணும்னா எதை செஞ்சா மறக்குதுன்னு நினைக்கிறோமோ செஞ்சதை ஒரு தடவை சொல்லிக்கிட்டா மறக்காது.
ஓகே.
எக்ஸாம்பிள் பூட்டி முடிச்சுட்டு நான் பூட்டிட்டேன், தாழ்பால் போட்டுட்டு நான் தாழ்பால் போட்டேன்.
ம். ம்.
சில அம்மாக்கள் நைட் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தாழ்பால் போட்டு நிம்மதியா தூங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
பக்கத்துல இருக்கவங்க எழுப்பி ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துரு கேஸ் ஆஃப் பண்ணிருக்க இல்லையா, தாழ்பால் போட்டு.
ஆமா.
அப்ப என்ன பண்ணணும், அம்மா என்ன பண்ணணும், தாழ்பால் போடும்போதே நான் தாழ்பால் போட்டேன், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சொன்னா சொல்ற சொற்களின் மூலமாக வெளியில் இருக்க கவனம் அங்க வந்துடும்.
ம்.
ஃபோர்த் பெஸ்ட் ஐடியா என்னன்னா, சொல்றதுக்கு கூச்சமா இருந்தா செஞ்சதை கண்ணை மூடி மனசுல படமா பார்க்கணும், பிக்சர் இன் மைண்ட். இந்த மாதிரி மெமரிக்கு இப்ப நான் சொன்னது பொதுவா மறக்காம இருக்கிறதுக்கு, படிக்கிறது மறக்காம இருக்க 2 பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
ஒன்னு லிங்கிங் மெத்தேடு, இன்னொன்னு டீச் டு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குங்க. அது நான் ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் போய் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி யூடியூப் சேனல்ல சில வீடியோஸ் இருக்கு. விஜய் ஈஸி மேக்ஸ் டைப் பண்ணா அதுல சில வீடியோ பார்த்துடலாம்.
ஓகே.
அது போக உங்களை மாதிரி யூடியூப் சேனலும் நம்மளை ப்ரொமோட் பண்றீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
Thank you.
So இந்த விஷயத்த எவ்வளோ வருடங்களா சார் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
மோர் தென் 16 இயர்ஸ், 16 வருஷத்துக்கு மேலே செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நிறைய லட்சம் நேரடியாக சொல்லிக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா மோர் தென் 27 lakhs students.
ஓகே. ம். Okay.
இப்போ யூடியூப் எப்பி மூலமாக சொல்லிக் கொடுத்தது மோர் தென் 45 lakhs, டோட்டலாக 72 lakhs students.
அப்போ மொத்தம் உங்கள்ட்ட எவ்வளோ பேர் sir? Okay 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 okay. Total இது இப்போ உங்கள்ட்ட எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் இருக்குது சார்?
இப்போ ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் போய் எடுத்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸ்கூல் ஓப்பன் ஆகலாம் டெய்லி ஒவ்வொரு ஸ்கூல் போய் எடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட மார்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கொடிவேரி சேவியர் ஸ்கூலில் கிளாஸ் எடுத்து ஒரு 1000 குழந்தைங்க அட்டன் பண்ணாங்க.
ம்.
கிரவுண்டில் அசம்பிள் பண்ணி அவங்களுக்கு memory and motivation. Last half an hour வந்து பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ். நிறைய குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரிய மாட்டேது, எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் தெரிய மாட்டேது. நம்ம டாபிக்ல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா அதுவும் கவர் பண்ணிடுவாங்க.
ம்.
Memory, easy maths and counselling, parents டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுத்துருவோம்.
ம். ஆக்சுவலாக உங்களோட சேவை இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. இது வரைக்கும் உங்களோட டார்கெட் 1 கோடிக்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான் உங்களோட லட்சியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்மோஸ்ட் 72 lakhs வந்து கவர் பண்ணிட்டீங்க. இன்னும் உங்களோட லட்சியத்தை நீங்கள் அடையிறதுக்கு எங்களோட டீம் சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே சகல சௌபாக்கியங்களும் பெற்று இன்றும் என்றும் என்றென்றும் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் பெற்று வாழ்க வளமுடன்.
இந்த வகுப்பில் நடந்த அந்த விஷயங்கள் எல்லாம் ரெக்கார்டிங் பதிவு செஞ்சு 8 மணி நேர வகுப்பு உங்கள் குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகள், கல்லூரி குழந்தைகளுக்கு, ஸ்டூடெண்ட்டுகளுக்கு, மாணவர்களுக்கு, ஏன் ஆசிரியர்களுக்கே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8 மணி நேர easy maths அண்டு மெமரி கிளாஸை பென்ட்ரைவ் மூலமாக இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இது 600 ரூபாய். இந்த easy maths and memory பென்ட்ரைவ் உங்களுக்கு அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்கும். aammii.com. ஆன்லைனில் வாங்குறதுக்கு தெரியாதவங்க மட்டும் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த easy maths and memory pen drive நீங்கள் வாங்கிக்கலாம். பென்ட்ரைவ் மூலமாக வாங்குறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, திரும்ப திரும்ப பார்க்கலாம், நோட்ஸ் எடுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். Easy maths and memory pen drive 8 மணி நேரம் 600 ரூபாய் மட்டுமே கிடைப்பது அம்மி இயற்கை அங்காடியில். 9500655548. வாருங்கள், easy maths memory pen drive பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.